அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. ஒருவருக்கு தெய்வ சக்தி இருப்பது எப்படி வெளிப்படும் அல்லது நம்முள் இருக்கிறது என்பதை எப்படி உணர்ந்து கொள்ளலாம்னு நிறைய பதிவுகளை முன்னாடி போட்டிருந்தாலும் இப்போ சொல்லக்கூடிய இந்த பதிவு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அனுபவங்கள் காலகட்டத்திற்கு ஏற்ப மாறும். அதை வைத்து நாம் மேம்பட்டு கொண்டே செல்ல வேண்டும் என்பது தானே அதில் உள்ள கருத்து. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஒரு ஆலயத்துக்கு போகிறோம், தியானம் செய்கிறோம், இல்லை வீட்டிலேயே சாமி கும்பிட்றவங்க போது கண்களில் தண்ணீர் நீர் அருவியாக கொட்டும். காரணம், உள்ளிருக்கின்ற ஆற்றல் அந்த இறையாற்றலால் தூண்டப்படும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம். கண்டிப்பாக அதுவும் நடக்குது. ஆரம்ப காலகட்டத்தில் அது கண்களில் நீர் பெருக்கெடுத்த ஓட வைக்கின்றது. அதன் பிறகு நிறைய விஷயங்கள் ஆலயங்களில் வந்துட்டு பூ வந்து அப்படியே சரசரன்னு சரிஞ்சு கீழே விழுறது, நமக்கு அங்கே போனோம் அப்படின்னா சிறப்பு தரிசனம் போல கிடைப்பது, அங்கே அர்ச்சகர் நம்மை தேடி வந்து இனிப்புகளையோ அல்லது கனிகளையோ கொடுப்பது, அங்கே இருக்கின்ற ஏதோ ஒரு நபர் நம்ம மனசில் உள்ள கஷ்டத்தை வந்துட்டு இதுதான் உன் கஷ்டம், இது தீர்ந்து போயிடும் போ அப்படின்ட்டு சம்மந்தமே இல்லாத ஒரு நபர் வந்து சொல்லுவது, இது போல் பல அனுபவங்கள் இருந்திருக்கும். இதெல்லாம் நமக்கு அந்த தெய்வ சக்தி நம் வாழ்க்கையை வழி நடத்துவதாகவே இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். இது எல்லாத்துக்கும் அனுபவம் இருக்குதானுங்களே, இதில் ஏதாச்சும் ஒன்றுனாச்சும் இருக்கும். கண்டிப்பாக அது நமக்குள்ளே இருக்கக்கூடிய தெய்வாற்றல் வெளிப்படுவதை உணர்த்தியது என்றால் மாற்று கருத்தில். ஆனால் அதனையும் தாண்டி சில விஷயங்கள் இருக்குது, அது அனுபவங்கள் மூலமாகத்தான் தெரிந்து கொள்ள முடிகிறது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். பொதுவாக மனித பிறவி அப்படிங்கிறது பகுத்து ஆராயக்கூடிய ஒரு சிந்தனையை கொண்டது அப்படின்னு சொல்லலாம். பகுத்து ஆராய்வது அப்படின்னு சொன்னோம்னா இந்த உலகத்துல தெய்வ சக்தியும் இருக்கு, அதாவது உயிர் பொருட்களும் இருக்கு, உயிரற்ற ஜடங்களும் இருக்கு. இதுல எந்த விஷயத்துக்குள்ள இறைவன் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பகுத்து பார்க்கக்கூடிய தன்மை இது வந்து அனுபவத்தின் மூலமாக மட்டும்தான் கிடைக்கும். எல்லா பொருட்களிலுமே இறைவன் நீக்கமற நிறைந்திருக்கிறார் அப்படிங்கிற அந்த தத்துவார்த்தம் கண்டிப்பா ரொம்ப உண்மையானது. நீங்கள் எந்த பொருளை எடுத்துக்கொண்டாலும் சரி, அதில் இறைவன் நிலைத்திருக்கிறார் அல்லது வியாபித்திருக்கிறார் அப்படிங்கிறது உண்மை. ஆனால் அதில் ஏதாச்சும் ஒரு பொருளை பார்த்து இது இறைவன் அப்படின்னு நம்மளால சொல்லிட முடியுமா அப்படின்னா சொல்ல முடியாது. சைவ சித்தாந்தத்தில் தெளிவாக இதை குறிப்பிட்டு எப்பவுமே பேசுவாங்க. அப்போ இந்த பிரித்து பார்க்கக்கூடிய தன்மை ஒரு மனிதனுக்குள் வருகிறது அப்படிங்கும் போது, பிரித்து பார்க்கக்கூடிய தன்மைனா ஒரு விஷயத்தை பார்த்ததுமே இது அறிவு பொருளா அறிவற்ற பொருளா அப்படிங்கிறத பிரித்து பார்க்கக்கூடிய தன்மை வருது அப்படிங்கும் போதும், அதே போல இந்த உடல் உயிர் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம ஆராய்ந்து பார்க்கக்கூடிய தன்மை நமக்குள்ள வருகின்ற போதும், இது சாதாரணமாக எல்லாத்துக்கும் வருவதில்லை. படிப்படியாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தனக்குள் இருக்கக்கூடிய தெய்வாற்றலை உணர்ந்து அதில் மேம்பட்ட நிலைக்கு போகும்போது தான் இப்படிப்பட்ட பகுத்தாராய்ந்து பார்க்கக்கூடிய எண்ணங்கள் உண்டாகும். இதெல்லாம் இறைவனால் ஏற்படுத்தப்படுபவை அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இது எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் அல்ல அப்படிங்கிறதும் தெரிகிறது. ஏன்னா இதை பற்றி பேசும்போதே சில பேர் இது சாத்தியமா அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஆனால் உண்மையிலுமே சாத்தியம் என்று உணர்ந்தவர்கள் ஏராளமான பேர்.
இந்த உயிர் உடல் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பகுத்து ஆராயக்கூடிய தன்மை ஒருவருக்கு கிடைக்கிறது அப்படின்னா உண்மையாலுமே தெய்வத்தினுடைய கருணையை பெற்றவர்கள் நீங்கள். ஏன்னா அந்த பிரித்து பார்த்து உயிர் வேறு உடல் வேறு, உயிர் தனியாக இருந்தாலும் மதிப்பில்லை, உடல் தனியாக இருந்தாலும் மதிப்பில்லை. இந்த உடலும் உயிரும் இணைந்திருக்கும் பொழுதுதான் அதற்கு மதிப்பு அப்படிங்கிறத எவர் ஒருவர் உணர்ந்து கொள்ள முடிகிறதோ அவர் இறைவனின் கருணையை பெற்றவர், அந்த ஞானத்தை பெற்றவராக கருதப்படுகின்றார். இந்த உயிரால் தான் உடல் இயங்குகிறது அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாமா அப்படின்னா எடுத்துக்கொள்ளலாம். இந்த உடல் இருந்தால்தான் உயிர் அனுபவங்களை பெறும், கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா கண் இருக்கு, ஐம்பொறிகள் இருக்கு. அந்த ஐம்பொறிகளின் வாயிலாக ஒவ்வொன்றையும் அந்த உயிர் அனுபவிக்கிறது அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இல்லை. அப்போ உடல் இல்லா உயிர் வீண், உயிர் இல்லா உடல் வீண் அப்படிங்கிற அந்த தத்துவார்த்த உண்மையை நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கும் போதே அதுக்கே இறைவனுடைய கருணை அந்த இடத்துல அலாதியா தேவைப்படுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப இப்படி பகுத்து ஆராய்ந்து உணர்ந்து கொள்ளும் பொழுது உயிருடைய தன்மையை ஆராய ஆரம்பிக்கின்றோம். உயிருடைய தன்மை அப்படின்னு சொன்னோம்னா பல விஷயங்களை சொன்னாலும் எல்லாத்தையும் பகுத்து பார்க்கக்கூடிய தன்மை அதற்கு வந்து விடுகிறது அப்படின்னா, பகுத்து பார்க்கக்கூடிய தன்மை எதனால் வருகிறது அப்படின்னா அந்த உயிரில் வியாபித்திருக்கின்ற இறைவன் ஈசன் அப்படிங்கிற அந்த ஒரு அற்புத ஆற்றலை பொறுத்து தான் வருகிறது அப்படிங்கிறதையும் நம்ம உணர்ந்துக்கிறோம் அப்படின்னா எல்லா உயிருக்குள்ளும் இறைவன் வியாபித்திருக்கிறார். ஆனால் அதை யாரும் உணர்ந்து கொள்வதில்லை. எப்பொழுது எல்லா உயிரும் சிவமாக வியாபித்திருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்கிறோமோ, எல்லா ஜீவராசிகளையும் எல்லா ஜடப்பொருட்களிலும் இறைவன் உறைந்திருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்கிறோமோ, அப்பொழுது ஒரு குறிப்பிட்ட அளவிலான முன்னேற்றத்தை நம் வாழ்க்கையிலே சந்திக்க நேரிடுகிறது. அது இறைவனின் கருணையால் மட்டும் நிகழ்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோன்னா அடுத்தடுத்த படிநிலையை நோக்கி அவரே கையை பிடிச்சிட்டு கூட்டிகிட்டு போயிடுவார். அப்போ அதற்கு தேவை என்னன்னா எல்லாத்தையும் பகுத்து பார்க்கக்கூடிய அறிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை. பகுத்து பார்க்கக்கூடியதுன்னா எது இறைப்பொருள் அப்படிங்கிறது, அதாவது உயிர் பொருள், எது உயிரற்ற பொருள், ஜடப்பொருள் அப்படிங்கிற விஷயம், அதுக்குள்ள வியாபித்திருக்கின்ற இறைவனை பற்றிய தன்மைகளை பகுத்து பார்க்கக்கூடிய அறிவெல்லாம் பெற்றுவிட்டோம் எனில் கண்டிப்பாக நம்ம தெய்வ ஆற்றலை உடையவர்கள் அல்லது தெய்வத்தின் கருணையை பெற்றவர்கள் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை.